சரி, காலண்டரில் ராசி பலனெல்லாம் இருக்குல்ல சாமி, அது வந்து சரிங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ ஆ நான் கூட நிறைய காலண்டர் எடுத்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு நாளை முயற்சி பண்ணுறேன்.
நேரம் காலமெல்லாம் கரெக்டா சரியான ஒரு விஷயம்.
ஒரு நாளை நான் சரியாகவே இல்லை சாமி.
சரி சாமி,
அதனால் நான் உங்களுடைய விதியும் உங்களுடைய மதியும் சேர்ந்து என்ன செயலை செய்தோ அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி சாமி. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி, ஆறுதல் கொடுக்கும்.
வாழ்க்கை கண்டிப்பாக
இப்போ ஒரு மனுஷன் ஒரு ஜோசியக்காரனை எப்போ நோக்கி போகிறான்? அவனுக்கு குழப்பம் வரும்போது தான் போவான்.
ஒரு கஷ்டம்
குழப்பம் வரலாம், அவன் ஏன் போக போகிறான்?
போக மாட்டாங்க.
அப்போ குழப்பம் வருதுன்னாவே அவன் ஜோசியக்காரனை நாடுவான். ஜோசியக்காரன் தெரிஞ்சுக்கிறான், இவன் குழப்பம் ஆனதால் தான் நம்மக்கிட்ட வந்திருக்கிறான், இவனுக்கு கரெக்டாக சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு போட உன்னோட முடியுதுன்னா நாளன்னைக்கு வந்து நம்மளை பிடிச்சிப்பான் இல்லையா?
கண்டிப்பாக.
அதனால உனக்கு ஏழரை நாட்டு சனியாக இருக்குது. இதையெல்லாம் தேடணும்னா பல கோயில்கள் போய் இந்த சாங்கியங்கள்லாம் செய்துட்டீன்னா நீ சரியாயிடுவ.
சரி,
இது எப்போ முடியுறது? அவனை எப்போ நான் சந்திக்கிறது?
கண்டிப்பாக சாமி,
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏழரையில் தான் வாழ்ந்துன்னுக்குறோம்.
கண்டிப்பாக.
அதனால உங்களுடைய எண்ணங்களை சீராக வச்சுங்கோ.
சரி சார்,
நான் சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு ஒரு துக்கமும் இல்லை, எனக்கு வருமானம் இருக்குது அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கினீங்கன்னா என்னைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க. ஐயோ எனக்கு வர்றது பத்தலை, எனக்கு எப்ப பார்த்தாலும் துன்பமா வர்றதுன்னு யோசிக்கிறதும் பேசுறதும் ஆரம்பிச்சுட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் துன்பமே வரும்.
கண்டிப்பாக சார்,
நம்ம சொல்லே செயலா மாறிடும் இல்லையா?
கண்டிப்பாக சார்.
மனிதனுடைய சொல்லு. சில குழந்தைங்க பிறந்த உடனே தாய் தகப்பன் சொன்னா, சனியன் எப்போ பிறந்ததோ அப்போதுலேருந்து எனக்கு நேரம் சரியில்லை,
சொல்லு. ஆமாம்,
இது எப்போ போக போதோன்னு தெரியல, இப்படியே திட்டி திட்டி அது வளர்ந்த உடனே சனியாவே மாறிடும் இவனுக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஏன்னா மனிதனுடைய வார்த்தை இருக்குது, அது பெரும் வலிமை கொண்ட ஆயுதம்.
இவனோட சொல்லு
அது அந்த வார்த்தை உன்னையும் அழிக்கும், உலகத்தையும் அழிக்கும் இல்லையா?
கண்டிப்பாக உலகத்தில் சரி
ஹிட்லருடைய வார்த்தை தானே உலகத்தை அழிச்சது இல்ல?
கரெக்டாக
மாசோத்திங்கனுடைய வார்த்தை தானே உலகத்திலிருந்து சைனாவை மீட்டெடுத்தது.
மீட்டெடுப்பு.
அதனால மனிதனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அந்த வார்த்தை நல்ல வார்த்தைகளா பயன்படுத்துங்க, அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது.
உணவு பழக்கம் ஒரு மனுஷனை எவ்வாறெல்லாம் மாத்துது சாமி? உணவு பழக்கம் தான் அவனோட ஆன்மீக பாதைக்கு உணவு பழக்கம் தான் காரணமா? ஏன் சாதுவான உணவுகளை சாப்பிட்றவங்களோட மூர்க்கத்தனமா இருக்கிறாங்களா சாமி?
இதுல ரெண்டு விஷயம் உண்டு சாமி. பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க விளையாடும்.
சரி
ஒரு குழந்தை முரட்டுத்தனமா இருக்கும், ஒரு குழந்தை சாந்தமா இருக்கும்.
சரி சார். சாந்தம்.
இது உங்க அனுபவத்திலே நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இந்த முரட்டுத்தனம் இதுக்கு எங்கிருந்து வந்தது, இந்த சாந்தம் இதுக்கு எங்கிருந்து வந்தது? ரெண்டும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைங்க. குழந்தைங்க வேற்றுமை இல்லாத நேரம் அது.
ஆ
அப்படி இருக்கிற குழந்தைக்கு அந்த வேற்றுமை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், தாயினுடைய சுவாசத்துல ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி,
சரி சார்.
அந்த அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி எங்கிருந்து வந்ததுன்னு சிவாய்க்கு ரொம்ப அழகா கேட்கிறார். நீ பிறக்கிறதுக்கு முன்னே எங்கப்பா இருந்த, நீ பிறக்கிறதுக்கு முன்னே உன் உடல் எங்க இருந்தது அப்படின்லாம் கேள்வி கேட்கிறார்.
எங்கே இருந்த? சரி சரி சார்.
அப்போ பிறக்கிறதுக்கு முன்ன இருந்ததும் பிறக்கிறதுக்கு முன்ன உருவானதும் உன்னுடைய தந்தையினுடைய விந்துல உன்னுடைய உயிர் இருந்தது, உன்னுடைய தாயினுடைய சுரோனிதத்துல உன்னுடைய உடல் இருந்தது.
ம் ம்
அப்போ இது ரெண்டும் கலந்த உடனே ரெண்டு உயிரும் உடலும் உருவாகுது. ஆனா இயற்கையான உயிர் இல்லை அது, அது தாயினுடைய சுவாசத்திலிருந்து உருவாகக்கூடிய உயிர் தான் அது.
சரி சார்.
அப்போ அது பிறந்த பிறகு அதை தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் தொடர்பை கட் பண்ணும்போது இயற்கையான ஒரு உயிர் உள்ள புகுந்துரும்.
சரி சார்.
அந்த புகுந்து போகிற உயிரினுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தையினுடைய நிலை மாறுது. இதெல்லாம் நம்ம அறியணும். அறிஞ்சாதான் இது ஏன் பிடிக்குது, இது ஏன் பிடிக்குது அப்படின்னு நினைப்போம். என் பிள்ளையாச்சே, நான் நல்லா வளர்த்தனே, நான் நல்லா செய்தனே, என் பேச்சை கேட்க மாட்டேன். கேட்காது. ஏன்னா செய்தது வீடு உந்து, உள்ள இருக்கிறது வேற. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது நடந்துக்கும். அப்போ இந்த நல்ல குழந்தைக்கு உணவு பழக்கம் சாப்பிட்டு கெட்ட குணங்கள் வருது. ஆனா பிறப்பிலேயே கெட்ட குழந்தையாவே பிறந்த போது இதைதான் சாணக்கியன் ரொம்ப அழகா சொல்றான். ஐயா, ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தை, அது வாழற இடம், அதனுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள், அதனுடைய செயற்கை, இதனால கெட்டவனா ஆயிப்போச்சு அது.
சரி சார். சரி சார்.
ஆனா நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தது ஒரு நாள் இன்னைக்கு கெட்டவனா இருந்தாலும் அது நல்லவனாவே மாறிடும்.
சரி சார். சூழ்நிலைகளால் வர்றது
ஆமா, சூழ்நிலை அது ஒரு நாளைக்கு நல்ல நிலையிலுக்கு வந்துடும் அது.
வந்துடும். சரி
ஏன்னா அது பிறந்த தாய் தகப்பனுடைய விந்து அப்படிப்பட்டது, அதனால அவன் நல்லவனா மாறிடுவான்.
சரி சார். சரி சார்.
ஆனா கர்ப்பத்திலேயே கெட்டு போனவன் எப்பவுமே மாத்த முடியாதுன்றான். அது என்ன கர்ப்பத்திலேயே கெட்டு போவோம்? பிறந்த பிறகு தானே கெட்டு போனோம், கர்ப்பத்திலேயே எப்படி கெட்டு போவோம் அப்படின்னா இதுக்கு சாட்சி அபிமன்யு.
அபிமன்யு கர்ப்பத்திலேயே இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரை கிட்ட கதை சொல்றான், இந்த போர்க்களத்துல எப்படி யார் யார் ஜெயிப்பான் அப்படின்னு.
ஆ
சுபத்ரை தூங்கிடுறா, குழந்தை வயிற்றுல இருக்கிற குழந்தை ஊங்கொட்டுது.
சரி சாமி.
ஊங்கொட்டி பிறந்த உடனே அந்த போர்க்களத்துல உள்ள பூர்ற வரைக்கும் கேட்டுது. அது உள்ள பூந்து வெளியே வர்றதை கேட்கல, கண்ணன் சொல்லலை.
சரி சாமி.
அதனால உள்ள பூந்து அது மாண்டு போச்சு அபிமன்யு. அப்போ கர்ப்பத்திலேயே, அதனால்தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன், ஒரு கர்ப்பஸ்திரியா இருக்கும்போது கணவன் மனைவி அன்போட இருங்க. தேவையற்ற வார்த்தைகளை எங்க அப்பா இது செய்தா, எங்க அண்ணன் துரோகம் பண்ணிட்டான், எங்க மாமா இப்படி பண்ணிட்டாங்கன்னு பேசாதீங்க. இது உங்களோட போற விஷயம் இல்லை, உங்க கருவுல இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும், உருவாயிடும். அது பிறந்த பிறகு கத்தியத்துக்கு தெரியும், எங்க அப்பனை வெட்டுறேன், எங்க தாத்தா வெட்டுறேன்னுட்டு. இதுக்கு காரணம் அடிப்படை தாய் தப்புனே பேசுறதுக்கு.
ம்.
அதனால நல்ல விஷயத்த பேசுங்க. நான் இன்னுமா ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுறேன்ட்டு அதை முட்டாள் ஆக்கிடாதீங்க அப்படின்னு பல வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன். அப்போ இந்த மாதிரி செயல்களால மாறுபட்டு போகுது சார்.
நான் தூக்கத்தில் என் நிலை மறந்து நான் தூங்கிடுறேன். அதில் கனவு இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா தூக்கத்தில் இருக்கேன்.
சரி,
அப்போ இந்த உலகம் எனக்கு தெரியல, நானும் எனக்கு தெரியல. திருப்பி கண்ணை முழிச்ச உடனே இந்த உலகமும் வந்தது, நானும் அங்கே வந்துடுறேன்.
ஆமா,
இப்போ இது ரெண்டுத்துல எது மாயை? நான் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது அது மாயையா, இல்லை எல்லாமே இருக்குது இது மாயா?
ரெண்டுமே மாயை.
ம்
ஒண்ணுமே இல்லைன்னதும் மாயை, எல்லாம் இருக்குதுன்னதும் மாயை.
ம் ம்
ஏன்னா எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கறது புலன்கள், அது ஒரு மாயை.
ம் ம்
எதுவுமே இல்லைன்னு சொன்னது மனம், அதுவும் ஒரு மாயை தான். ஆனால் இதில் மாயை அற்று இருக்கிறது ஆன்மா.
ம்
அப்போ ஆன்மாவனுடைய காட்சிக்கும் மாயையினுடைய காட்சிக்கும் வித்தியாசங்குது. இப்போ புலன்கள் இல்லை, என்ன இருக்குதுன்னு தெரியல, தூங்கிட்ட.
ம்
உனக்கு இந்த உலகம் இருக்குதா இல்லையான்னு தெரியாதுன்ற, அதெல்லாம் சும்மா பேச்சு.
ம்.
இப்போ வந்து ஒருத்தர் உன் பேரிட்ட கூப்பிட்ட உடனே டக்குன்னு எழுந்து உட்காரு, எப்படி எழுந்து உட்காந்த?
அதை கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் கூப்பிடலன்னா அது எனக்கு தெரியாமல் போயிடும்.
அப்ப கூப்பிடுறது கேட்குது. எது கேட்டுது?
ம். புலன்கள் காது கேட்குது,
காதெல்லாம் கேட்காது.
மனம்.
அப்போ புலன் தூங்குச்சு, மனம் தூங்கல.
ம்
மனம் தூங்கிட்டால் மனிதன் தூங்கிடுவான்.
ம்
அப்ப மனம் விழிப்புலகுது, புலன்கள் தூங்கும் போது உலக விஷயம் தெரியல. மனம் விழிப்பில் இல்லைன்னா கூப்பிட்டா தெரியாது. அப்ப மனம் விழிப்பிலேயே இருக்குது. புலனும் தூங்கி மனமும் தூங்கினால் மனிதன் இருக்க மாட்டான்.
ம்.
அதனால மனம் தூங்கல, புலன் தூங்குச்சு. புலன் தூங்குந்தால உனக்கு உலக விஷயம் தெரியல. அந்த புலன்கள் விழிப்புக்கு வந்தவுடனே உலக விஷயமெல்லாம் தெரியுது. இதுதான் நடந்துக்கின்னு இருக்கிறது மனிதனுக்குள்ள நடக்கிற விஷயங்கள்.
ஞானியினுடைய நிலை அப்படி இல்லை.
ம்.
புலனும் தூங்கும், மனமும் தூங்கும். மனுஷனுக்கு புலனும் தூங்கி மனமும் தூங்குனா மரணம் வந்துடும். ஆனா ஞானிக்கு மனமும் தூங்கும், புலனும் தூங்கும், ஆன்மா விழிப்பில் இருக்கும். அதனால்தான் அவனுக்கு பேர் மகான், நமக்கு பேர் மனுஷன். இந்த மனம் போனால் அடுத்த பேர் நமக்கு பிணம்னு வந்துடும். அப்போ மனம் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பேர் மனுஷன். மனம் போனா பிணம். ஆனா மகானுக்கு மனம் கிடையாது எப்பவுமே. அதனால அவனுக்கு பேரே வேற, மகானன் பேரு. அதனால அவனுடைய நிலை வேற, சராசரி மனுஷனுடைய நிலை வேற. மனுஷ நிலைக்கும் மகானுடைய நிலையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. பார்த்தால் விடை கிடைக்காது. ஏன்னா அடையாளம் இல்லை அது காட்டக்கூடியது. அதனால அதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நம்ம நிலை என்ன அது வரைக்கும் போகணும். நம்ம எதை நோக்கி போறோம் அதை நோக்கி போகணும்.
நான் சின்ன வயசுல இருந்தேங்கய்யா திருநீர் வச்சுக்கிட்டே இருக்கேங்கய்யா.
என்ன அது வச்சா என்ன வைக்கலன்னா அதை அடையாளத்துக்கு வைக்கிறது தான், வேற ஒன்றும் அதில் ஒன்றும் அதிசயம் கிடையாது.
திருநீர் வச்சுட்டு இருக்கேங்க நெத்தியில. சரிங்க. இல்லை,
இதில் ஒன்றும் அதிசயமே கிடையாதுப்பா. திருநீர் எல்லாரும் யார் வேணாலும் பூசிக்கலாம். ஆனால் அது ஏன் வைக்கிறோம்னு ஏன் வச்சுங்க தெரியாத வகையை பூசின்னு கிடையாது.
அதான் தெரியலைங்க
இந்த மாதிரி தான் தெரியாத சாமி கும்பிட்டுங்கிறாங்க ஊர் ஃபுல்லாக. கடவுள்ன்ற பொருள் இங்கே தான் இருக்குது.
சரிங்க.
இதை தொடும்போது நீ நாமம் வைக்கணும், இல்லை திருநீர் வைக்கணும், ஏதோ ஒன்று வச்சீங்கன்னா தான் அங்கே தொடுவேன்.
ஆமாங்க.
ஒரு மனுஷனை தொட்டாதான் உணர்வு வரும், தொடலைன்னா உணர்வு வராது. 1000 பாட்டி வாயில சொன்னோட உணர்வு வராது. அதனால தான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லிக்கிறான். அப்போது இங்கே தொடும்போது இங்கெல்லாம் தொட்டீங்கன்னா இது உன் உடல், இங்கெல்லாம் தொட்டீங்கன்னா உன் உயிர். இந்த உயிர் அன்னாட தோட்டத்துக்காக தான் பொம்பளைங்களை பொட்டு வைக்க சொன்னாங்க, திருநீர் வைக்க சொன்னாங்க, நாமம் போட சொன்னாங்க. சும்மா முட்டாள்தனமாக வைக்கல. முட்டாளுங்க அதை முட்டாளுன்னு சொல்லின்னுக்கிறான். அதனால திருநீர் வைக்கிறது தப்பு இல்லை, அது ஏன் வைக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோ, தப்பு இல்லை.
சரிங்க.
சரி
இப்போ நம்ம சித்தர்கள்லாம் வந்து திருவோடை யூஸ் பயன்படுத்தியிருக்காங்க.
சரி,
அது திருவோடுனா என்னங்க? அதுக்கு ஏன் அப்படி திருவோடுன்னு பேர் வச்சாங்க?
அது இருக்குது பாரு, அங்கே ஒரு மரம் இருக்குது, அதனுடைய ஓடு உனக்கு எதுக்கு?
சரிங்க.
அது கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
அப்புறம் திருவோடு நீ எது பண்ணுவோம், பொண்டாட்டி என்ன ஓடு எடுத்து போவோம்? இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகளை கேட்கக்கூடாது. உனக்கு தேவையான கேள்வி நீ ஓடு எடுக்கிறதா இருந்தால் சொல்லு, நான் வாங்கி தரேன்.
இல்லை நான்
பொண்டாட்டி புள்ள விட்டு விட்டுட்டு போ. பிச்சு அது ரோடெல்லாம் கையேந்தி பிச்சை எடுக்கும். உன் வாழ்க்கைக்கு எது தேவை அதை கேளுப்பா. ஞானிகளை பற்றி பேச தகுதி உனக்கு இருக்குதா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தரை பற்றி பேசணும்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். மகான்களை பேசுறதுக்கு இங்கே யாருக்குமே எனக்கு கூட தகுதி கிடையாது.
சரிங்க.
நான் அதை உங்களை நோக்கி அவங்க காட்டின இப்போ இவ்வளோ சித்தர் படம் வச்சுக்கிறேன், அவங்களாம் சோறு போடுவாங்களா எனக்கு? இல்லை துட்டு கொடுப்பாங்களா? ஏன் வச்சுக்கிறேன்னு தெரியுமா? அந்த வழி தெரியணுன்றதுக்காக வச்சுக்கிறேன். அவங்கள வச்சதால எனக்கு ஒரு பயணம் கிடையாது. தூக்கி ரோட்டில் போட்டு ஓடிச்சாலும் சித்தரை ஒன்று செத்து போக போகிறதில்ல, படம் தான் ஒழிஞ்சு போகும்.
சரிங்க.
அது மாதிரி சித்தர்களை பேசினா நமக்கு ஒரு தகுதியை உருவாக்கின்னு பேசணும். ஒன்றுமே தெரியாத போய் சித்தர்களை பற்றி பேசுறது முட்டாள்தனம். அதனால் அதெல்லாம் மறந்துட்டு உன்னை பற்றி பேச கற்றுக்கோ. இதில் ஒரு மனுஷன் தெரிஞ்சிக்க வேண்டிய எல்லா நிறைய உலகத்தில் ஆன்மீகவாதிங்க பேசுகிறாங்க.
அவங்க வந்து கடவுளை பற்றி பேசுகிறாங்க. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுகிறாங்க. ஆனால் கடவுளை பற்றி பேசுறது தவறு இல்லை.
ஆனா நீங்க பேசுறது எல்லாருக்கும் நல்ல விதமா புரியுதுயா?
ஆமாம்மா, ஆமாம், புரியணுமா.
அது நல்லா புரியுது.
கடவுளை பற்றி பேசுகிறோம். கடவுள் வந்து இன்னைய காலகட்டத்தில் கடவுள் சுபிட்சமாகிறார். அவருக்கு ஒரு குறைவும் கிடையாது, யாரும் அவருக்கு தொந்தரவு கிடையாது, அவருக்கு எந்த மனசு கஷ்டமும் கிடையாது. ஆனால் இந்த மனிதனுடைய மனம் எந்த வசதிகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வேதனை போய் மனசை குத்திக்கினே இருக்குது.
கண்டிப்பா.
அது வசதி இருக்கிறவனுக்கும் உண்டு, வசதி இல்லாதவனுக்கும் உண்டு.
ம் ம்.
ஆனால் நம்ம ஜனங்க என்ன நினைக்கிறோம், ஐயோ அவங்க பணக்கார, அவங்களுக்கு ஒரு குறைவும் இல்லைப்பா அப்படின்ற எண்ணங்கள் மனுஷனுக்கு உண்டு. ஏழையை விட பணக்காரனுக்கு அதிக பிரச்சனைகள் உண்டு. இது புரியணும். ஏழைக்கு ஒரே ஒரு பிரச்சனை, சாப்பாட்டுக்கு வழி இல்லையன்ற பிரச்சனை தான். ஆனால் பணக்காரனுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது. அப்போ கடவுளை பற்றி பேசுறதை விட இந்த மனுஷனுடைய மனசை பற்றி பேசினா அவன் தெளிவடைவானே, அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்களேன்றதுக்கு தான் நான் மனுஷன், வாழ்க்கை, கடவுள், இதை மூணையும் சம்மந்தப்படுத்தி பேசின்னு இருக்கிறேன். இது பல கோடி பேருக்கு பயன் தருது.
சரியா. ம்
வெளிநாட்டில் கோடிக்கணக்கான பேர், கிட்டத்தட்ட 7 கோடி பேர் எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை பார்த்து இன்றைக்கி நாங்கள் வெளிநாட்டில் இலங்கையிலேருந்து இங்கே வந்துட்டோம், எங்களுக்கு ஒரு நாதி இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை.
ம்
ஆனால் உலகம் ஃபுல்லாக நாங்கள் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை. தமிழுன்ற ஒரு மொழி மட்டும்தான் எங்களுக்கு இருக்குதே தவிர எங்களுக்குன்னு சுயமாக வாழறதுக்கு ஒரு நாடுன்னு இல்லை.
ம்.
இருந்தாலும் அவ்வளோ வேதனையிலேயே உங்களுடைய வீட்டு வீடியோ பார்க்கும்போது தான் நாங்கள் மனுஷனாக மாறி இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஆமாய்யா, இந்த உங்களோட பேச்சு எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
என்ன, அதனால் நம்ம பேசுறது மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணும். இலக்கணம் இலக்கியம் நான் படிச்சிருக்கிறேன்னு பேசினோம்னா அடுத்தவங்களுக்கு புரியாமல் பேசாத பேச்சில் என்ன பயன் இருக்குது? ஒரு பயனும் இல்லையே.
கண்டிப்பா.
எது சொன்னாலும் நம்ம சாதாரண நடைமுறையில் நம்ம பேசுகிற மாதிரியே சொல்லும் போது அது எல்லாருக்குமே புரியும்.
எல்லாருக்கும் புரியுது. ஆமா.
அப்போது நான் இலக்கணம் இலக்கியத்தில் பேசினா அது படித்தவனுக்கு மட்டும்தான் புரியும், படிக்காதவனுக்கு எப்படி புரியும்?
ம். கரெக்ட்.
நம்ம பேசுறது எல்லாருக்கும் புரியணும், அந்த மாதிரி நம்ம பேசணும். இல்லை நான் இப்படி தான் பேசுவேன்னு பேசுறது ஒரு பயனும் இல்லை. அதனால் நான் எல்லாருக்கும் புரியணும், எல்லா மனமும் சுத்தம் அடைஞ்சு தெளிவு அடைஞ்சு நல்ல தைரியத்தோடு உலகத்தில் வாழற காலம் வரைக்கும் வாழணுன்றதுக்கு நம்ம பேசினு இருக்கிறோம்.
சித்தர் 18 சித்தர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க ஞானம் அடைந்ததுக்கு எந்த ஒரு மார்க்கத்தை கையாண்டாங்க?
சித்தர்களோட பாதையே என்னன்னா, அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா இறைவனே இல்லைன்ற மாதிரி தான் தெரியும். அவங்கெல்லாம் கலகம் பண்ணுறவங்க.
ஆமாம்.
அவங்களோட பேச்சை கேட்டோம்னா கோயில் ஆகாதேதோடா குளங்கள் ஆகாதேதோடா அப்படின்வாங்க. இங்கே கோயிலும் இல்லை குளங்களும் இல்லை, நீ ஏன்டா அங்கே போய் ஊந்து ஊந்து கும்பிட்றான்னுவாங்க. அப்போ இன்னொரு பாட்டில் பார்த்தோன்னா, நீ எதுவுமே பண்ணா கூட கோயில் குளமாவது போடா புத்தி வரட்டும்னு சொல்லுவாங்க.
சரி
ஒன்றுக்கு ஒன்று முன்னுக்கு பின்னு முரணாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஒரே பாதை.
சரி
அது எதுக்காக அந்த பாதைன்னா, அது சித்த வழி.
சரி
இது என்னன்னா, இறைவன் வெளியே இல்லை, உனக்குள்ளே தான் இருக்கிறான். அந்த உனக்குள்ளன்னு நீ போனாதான் யாரா இருப்பான், நீயாவே இருக்கிற. இறைவன் வேற ஒரு பொருளாக இல்லை.
சரி.
நீ எப்படி இருக்கிறியோ அப்படிதான் இறைவன் இருக்கிறான். அதுக்கு ஒரு பாதை தான் இந்த சித்தர்கள் போட்டு கொடுத்த பாதை. இது ரொம்ப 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 கடினமான பாதை, புரியுதுங்களா?
சரி.
இதை யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது.
சரி.
அதை ஐயா வந்து எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் கொடுத்த பாடங்கள் எல்லாம் இந்த புக்கில் இருக்கு. இந்த ஒரே ஒரு புக்கில் அவர் இது எல்லாம் என்னது 18 சித்தரோட பாடல்கள். இந்த புக்கில் அவங்க பாடலில் ஐயா கொடுத்த பாடம் எல்லாமே இருக்கு. இதை பண்ணிட்டு அதோட பலனும் அதில் இருக்குது, அதையும் நான் அனுபவிக்கிறோம். அப்போ சித்தர்கள் மனிதர்களை மகான்களை ஆக்கணுன்ற நோக்கத்துக்கூட தான் வந்தாங்க. அவங்க ஊரோட ஒட்டி வாழலை, ஆனால் ஊரை பற்றி தான் கவலைப்பட்டிருந்தாங்க. ஊருக்குள்ளேயே அவங்க வாழ மாட்டாங்க, மனுஷனோட உறவாட மாட்டாங்க. ஆனால் அவங்களோட நினைப்பு ஃபுல்லாக இவங்களை எப்படியாவது நான் கரை சேர்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இவ்வளோ பாடல்கள்லாம் பண்ணுவாங்க.
சரி.
ஏன்னா எனக்கு கிடைச்சிச்சு, நான் அப்படியே போகலாமே, ஏன் பாடல் எழுதணும், யார் வந்து படிக்க போகிறா?
ஆமாம்.
அடுத்தடுத்து இதைய தேடுறவனே இருப்பான். தேடுற கூட்டம் தேடினே இருக்குது. இருக்கிற கூட்டம் 1 2 பேர் அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தரமா இருக்கிறான். எல்லாருக்கும் அந்த கண்ணை திறந்து வைக்கக்கூடிய சக்தி இல்லை. அப்போ தேடுறவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பாடல்கள். யாருக்காகனா மனிதர்களுக்காக.
சரி.
அப்போ அவங்க போன எல்லாரும் எட்ட முடியாத பாதை இல்லை, எல்லாரும் போக வேண்டிய பாதை அது சித்த மார்க்கத்தோட பாதை.
சரி.
சரிங்களா?
சரி.
அதுதான் இது வழிமுறையோடு இருக்குது.
சரி.
மற்ற இப்போ வள்ளலார் போனார், அவரை வந்து யாருமே ஃபாலோ பண்ணவே முடியாது. ஏன்னா அது வந்து இறைவன்கிட்ட இருந்து நேரடியாக வந்தது. இப்போ எனக்கு வந்து ஐயா சொன்னார், நான் வந்து இன்னொருத்தருக்கு சொல்லலாம். வள்ளலார் யாருக்கிட்ட சொல்ல முடியும்? இறைவன்கிட்ட இருந்து தானாகவே கிடைச்சிருச்சு எல்லாமே. புரியுதுங்களா? அப்போ வள்ளலாரை நான் ஃபாலோ பண்ண அருகதை எனக்கு இல்லை, ஏன்னா நான் வெறும் மண்ணு. சரி, அவரை விட்டுருங்க, ரமணரை ஃபாலோ பண்ணோம்னா ரமணரை ஃபாலோ பண்ண முடியாது, அதுவும் இயற்கையாக வந்தது. ஒரே ஒரு மரணம் 1000 கேள்விகளுக்கு விடையாச்சு. ஆனால் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பேர் சாவுக்கு போகிறோம், எவ்வளோ பேருக்கு மாலை போடுறோம், என்னைக்காவது நம்ம கண்ணு திறந்துக்குதா? ரமணரோட வாழ்க்கையில் ஒரே ஒரு மரணம், அவங்க அப்பா இறந்துட்டாரு, ஒரு மரணம் இந்த உலகத்தையும் அப்படியே தலைகையை மாற்றி போட்டுச்சு. அவரை ஃபாலோ பண்ணவே முடியாது. அவங்க உயரமே வேற, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு சில மகான்களை நாம நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவங்களோட கால் தூசு கூட ஆக முடியாது. அதுக்காக தான் ஐயா வந்து இந்த மாதிரி பாதைகள்லாம் போட்டு உன்னாலேயும் அந்த நிலையை எட்டி பிடிக்கணும்னா இந்த பாதையில போப்பா, இது எங்க போகும்னா இதோட முடிவு அங்கதான் இருக்குது, இறைவனை தான்.
சரி.
சரிங்களா? அதுக்கு தான் இது சித்த மார்க்க பாத சமயம்.
சரி.
இதுல எல்லாராலையும் அந்த இலக்கை அடைய முடியும்.
சரி.
ஆனா வைராக்கியம் வேணும். நாம என்ன பண்றோம், பொண்டாட்டி புருஷன்கிட்ட சண்டை போட்டுனே பேசாம இருக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி கிட்ட பேசாம வைராக்கியமா இருக்கிறாங்க. இதுக்கு பேர் வைராக்கியம் சொல்லி இருக்கிறோம். கூட போனவங்கிட்ட சண்டை போடுறோம். நான் வந்து வருஷ கணக்கு ஆகிப்போச்சு, அவங்க கிட்ட பேச எப்படி வைராகியமா இருக்கிறேன் பார்த்தேன்னு. இதெல்லாம் வைராகியம் கிடையாது, இதெல்லாம் கோபம், சாதாரண கோபம். வைராகியம்னா என்ன?
என்னோட வாழ்க்கையை ஒண்ணுமில்லாத செய்யக்கூடிய ஒன்று தான் வைராகியம். புரியுதுங்களா? அதே காற்று வெயில் மழை எது அடித்தாலும் கலங்காமல் நிற்கிறதான் வைராக்கியம். இங்கே இடையில வந்து இடையில போகிற சொந்தத்துக்கிட்ட சண்டை போகிறதுக்கு பேர் வைராக்கியமே கிடையாது இங்கே. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு மனசை பற்றியே தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அது அவ்வளோ அடக்கமாகுது. இந்த புதுசாக மணமகள் வருவா, அவ்வளோ அடக்கம் ஒடுக்கமாக வரும். ஏன்னா புது பொண்ணு அது அவ்வளோ அடக்க ஒடுக்கமாக வரும். நம்ம மனசு அந்த புது பொண்ணு மாதிரி நம்ம அது பக்கம் கவனிக்காத வரைக்கும் இது என்னவா ஆகும் அப்படின்னா பழைய பொண்டாட்டி மாதிரி ஆகிடும். புது பொண்ணாக இருக்கும்போது தலையை சீவி சிங்காரிச்சிக்கின்னு அப்படியே பொட்டும் பூ வச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. என்ன ஆகும், ஒரு கேள்வி வரும்போது இந்த கட்டிக்கு வச்ச கூந்தலை அவுத்து போட்டு ஆடுவாங்க. மனம் ஆடும். நான் பொம்பளைங்களை சொல்லப்பா சாமி, தப்பா நினச்சிக்காதீங்க. என் மனம் அப்படி அடக்கமாக இருந்த என் மனம், நான் அது கிட்ட போய் உக்காந்து மனமே இனிமேல் நான் சொல்றதை கேளுன்னா கேட்காது. அது வரைக்கும் அப்படி ஒரு பொருள் இருந்தால் நமக்கு தெரியாது. அவ்வளோ சூன்யமாக இருந்த ஒரு பொருள் நான் பாடம் ஒரு மணி நேரம் தான் கேட்குறேன். பா ஒரு மணி நேரம் நீ எந்த டிஸ்டர்பும் பண்ணாத, அமைதியாக விடு, நான் இந்த பாடம் பண்ணி முடிச்சுட்டு போகிறேன்னா விடவே விடாது. அது வரைக்கும் பின்னி வச்சு இந்த கூந்தலை அவுத்து போட்டு நமக்கு முன்னாடி நிற்கும். நம்மளால் அதுக்கிட்ட சமாளிக்கவே முடியாது. ஒன்றுமே பண்ண முடியாமல் நாம் சரணாகதி தான் அடையணும். அம்மா தாயேன்னு. மனம் அவ்வளோ பெரிய மகா சக்தி. அப்போ அந்த மனம் செம்மப்படுறதுக்கு வழி தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா மனம்ன்றது மாயையோட மறுவடிவம். மனம்ன்றது மாயையோட மறுவடிவம். அதை எதிர்த்து நிற்கிற சக்தி இந்த உலகத்தை யாருக்குமே கிடையாது. அதனால தான் எந்த மகானோ எந்த சித்தனோ மனசு எடுக்கிற வழின்னு எதையுமே சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மனம்ன்றது மாயை, மாயைய சக்தி யாரும் கிடையாது. அப்போ என்னப்பா பண்ணாங்கன்னா இதை அடக்கக்கூடிய சூட்சுமம் ஒண்ணு இருக்குதுப்பா, மனசுக்கிட்ட நீ போகாத, ஏன்னா அது வளரும். ராமாயணத்தில் வர வாலியும் உனக்குள்ள இருக்கிற மனசும் ஒன்று தான். நீ எதிர்க்க போய் நின்னா அதுக்கு பலம் 10 யானை பலம் வந்துடும். நீ விட்டுடு. உன் மூச்சை நீ கவனிச்சனா மனம் ஸ்தம்பிச்சு நிற்கும். ஏன்னா அதுக்கு இறை போட்டது யாரு? நீ தான். அப்போ இறை எது சாமின்னா நீ போட்ட கவலையும் ஆசையும் கோபம் தான். உன் மனம் வளர்றதுக்கு எது காரணம்னா என்னோட ஆசை, கோபம், கவலை, இது மூணும் தான் அதுக்கு இறை. இப்போ பாடம் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன், இந்த மூணுத்தையும் விலக்கி வைக்கிறேன். அப்போ அதுக்கு தீனியே இல்லை. அது நம்மளை சும்மா விடுமா? சும்மா விடாது. அங்கே காட்டணும் உங்க வைராகியத்தை. எங்க காட்டணும்? இப்படி ஊர்ல காட்டுறதுக்கு பேர் வைராகியம் இல்லை, அதுக்கு பேர் கோபம். அந்த மனம் என் முன்னாடி ஒரு ராட்சச மாதிரி இருக்கும்போது நான் அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு தான் எனக்கு வைராகியம் வேணும். அந்த வைராகியம் உள்ளனால தான் இந்த பாடத்தில் மேல்நிலைக்கு போக முடியும். அதை சொல்றது தான் சாமி இந்த சித்த மார்க்கத்தோட சித்தரோட பாடல்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.